அதாவது வெளியில இருந்து ஒரு தூசியோ புகையோ ஒரு குளிர்ந்த காற்றோ இந்த மாதிரியான, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த சீசனுக்காக உள்ள ஏசிக்குள்ளேயே இருப்பாங்க. சம்டைம்ஸ் ஏசிக்கு வெளியில அவுட்டோர்னு ஒண்ணு இருக்கு. இந்த அவுட்டோர்ல ஒரு நிறைய ஒரு அழுக்குகளோ அல்லது இந்த பூனை இந்த புறா எச்சங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதோட அந்த ஃபிளேவர், அந்த காற்றில் கலந்து அந்த கிருமிகளும் அந்த அவுட்டோர் வழியாக ஏசிக்கு உள்ள அந்த ரூம்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த காற்றை ஏசிக்கு, நம்ம ஏசியில இருப்போம் அது ஹெல்த்தி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது அப்படி கிடையாது. வெளியில இருந்து, அதாவது வெளியில உள்ள காத்து தான் உள்ள வருது இல்லையா? அப்போ அந்த ப்ராசஸ் அங்க ஒரு ப்ராசஸ் இருக்கு. அப்போ அங்க இருந்து வெளியில உள்ள அந்த புறா எச்சமோ அந்த பூனையோ இல்ல வெளியில ஏதோ ஒரு இந்த புகை தூசி ஏதோ ஒண்ணு அளவுக்கு அதிகமா உள்ள ஒரு துர்நாற்றம் வெளிப்பகுதியில இருந்து உள்ள வந்துருச்சு, அதுல இருந்து ஒரு வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா, இன்னொன்னு என்னன்னா அந்த வைரஸ் கிருமிகள் எல்லாமே எங்க அதிகமா நல்லா வளரும், நல்லா அதுக்கு ஏற்ற இடம்னு பாத்தீங்கன்னா குளிர்ந்த இடங்கள்ல தான். வெப்பத்துல வந்து சில கிருமிகள் இருக்கும், வெப்பத்துல சில கிருமிகள் வராது. அதே மாதிரி குளிர்ந்த ஏரியாக்கள், அதாவது குளிர்ந்த அந்த ரூம்ல, அந்த ஏசி ரூம்ல ஏசிக்கு வெளியில இருந்து வரக்கூடிய அந்த சில தொற்றுக்கள், கிருமிகள், தூசி, புகை இதெல்லாமே சில வேளை நம்ம நுரையீரலுக்குள்ள போய் அந்த நுரையீரல்ல பாதிப்பு தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த நுரையீரல் தொற்று எப்படி குணப்படுத்துறது அப்படின்னா, நம்ம உள்ளுக்குள்ள சில மூலிகைகளை கொடுத்து, மூலிகை சாறுகளை கொடுத்து நம்மளோட நுரையீரலை சுத்தப்படுத்தணும். அதை விட முக்கியமானது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டின்னு சொல்றோம். இந்த நுரையீரல் கஷ்டப்படுறது மூலமா தான் நமக்கு ஆஸ்துமா, சைனஸ், ஒவ்வாமை இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது ஃபுட்டு மூலமா ஒவ்வாமை ஏற்பட்டும் நமக்கு வந்து நுரையீரல் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பாத்தீங்கன்னா ஆஸ்துமாவா இருக்கட்டும், வீசிங்கா இருக்கட்டும், அலர்ஜியா இருக்கட்டும், இதுல ஏதோ ஒண்ணு உள்ள இருந்து வருது, நம்ம வெளியில இருந்து உள்ள போகுது, நமக்கு லங்ஸையோ அந்த குழாய்களையோ நுரையீரல் பாதைகளையோ பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா இதை வந்து நம்ம ஈஸியா சரி பண்ணிடலாம். குறிப்பிட்ட கால அவகாசத்துல அவங்களே அந்த டெஸ்ட்டை திரும்பி எடுத்து பார்க்கும்போது என்னன்னா அவங்களுக்கு நுரையீரல், அதாவது டெஸ்ட் எடுத்து பார்க்கணுங்கிறத விட அவங்க அந்த நுரையீரல் பாதிப்பால கஷ்டப்பட்டது எல்லாமே நிவர்த்தி அடைகிறோம். எப்படி அப்படின்னா நம்ம அந்த நுரையீரலை சுத்தப்படுத்தும் போதும் பலப்படுத்தும் போதும் அந்த மூலிகை சாறுகளை கொண்டு.